எல்லாரும் வந்துட்டாங்கல்ல?
ஆ ஆ, எல்லாரும் இருக்காங்க.
என்னங்க சின்ராசு?
என்ற குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரம் எடு.
<laughs> No, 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 no.
வணக்கம், நான் உங்கள் எஸ்கே நண்பன். எல்லாரும் எப்படி இருப்பீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரோஸ் ட்ராவல்ஸ் ரோஸ் ட்ராவல்ஸில் தான் ஊட்டி, மருதமலை அந்த சைடு சுற்றி பார்க்க போக போகிறோம். நம்ம பசங்க எல்லாமே கிளம்பிட்டாங்க. வாங்க அப்படி சாமி கும்பிட்டுட்டு நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிடலாம்.
பண்ணி குரூப்ல போட்டுக்கிட்டே இருக்கணும்.
எல்லாரும் நல்லபடியாக.
மாலை மாலை.
ஏய் இல்ல மாலை.
ஏய் சரி, ஏன் செல்லுங்க கிடக்குன்னு கேளு.
உள்ள யாரும் அப்படி விடாது, உள்ள யாரும் அப்படி.
ஆ போட்டு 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 போட்டு. கைஸ், வண்டி ஊட்டி போகிறதுக்காண்டி கிளம்பியாச்சு. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுரண்டை பம்பில் இருக்கோம். பம்பில் டிரைவர்லாம் டீசல் போட்டுருக்காங்க. வாங்க, டைம் ஆகிட்டு நம்ம கீழே கிளம்பி போவோம். ஏறி ஏறி நானும் வந்துட்டேன். வாங்க, இதுக்கு மேலே மேலே நான் இது பண்ணுறேன். ஏ டேங்க் ஃபுல் அடிச்சு அப்படிப்பா, டேங்க் ஃபுல் அடிச்சாச்சு. அடி வண்டி எடுங்க. இந்த இறங்கிட்டேன். எப்படி ஏறினேன்?
அவன் ட்ரெயின்ல மாதிரி இறங்க முடியாமல போறதா போறாங்க.
ஆமா ஆமா, பழுக்கில இருந்து கிளம்பியாச்சு. வண்டி எங்க நிக்காது, போலாம் ஊட்டிக்கு.
ஊட்டிக்கு எஸ்கே நண்பன். நான் கோழி ரசிகன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய எஸ்கே நண்பன் தான். எல்லாத்துக்கும் நண்பன். உங்களுக்கு எங் இவர் வந்து எங்களுக்கு பெஸ்ட் நண்பன். இவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஊட்டிக்கு போறோம், இவர் தலைமையில டூரு போறோம். எல்லாரும்.
நீங்க எங்க போனாலும் அதே மாதிரி தான் தெரிய போறியா. சீக்கிரம் நில்லுங்க. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட கிளம்புவோம். தெரிய மாட்டேங்குது. யாருங்கப்பா போவோம்.
நீ தான் ஏறணும்.
லேட்டா ஓ, நான் நான் உள்ளயா?
நீ உள்ள. யாரு இந்த சீட்டு சும்மா தான் இருக்கணும். நீங்க ரோடு நகை பண்ணி சொல்றாங்க.
என்ன சொல்லு? ஏய் நம்ம எல்லாரும் வந்துச்சு. எல்லாரும் வந்தாச்சாப்பா? டிரைவர் யாருமா? டிரைவர் முன்னதான் இருக்காரு. ஒரு வழியா பல போராட்டத்துக்கு அப்புறம் குளிச்சு கிழிச்சு வண்டியில ஏறி எல்லாரையும் கூப்பிட்டு வந்தாச்சு. இன்னும் சாப்பாடு தான் கிடைக்காம சாப்பாடு ஒரு கடையை நிப்பாட்டோம்னாங்க. வருத்தத்தில் இது ஏன்னா வயிறு அந்த மாதிரி பசிக்கு. இந்த நேரத்தில் வேற கோயிலில் பிரசாதம் கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டு வந்தாங்க. அதுவும் நாலு கப்பு தான் வாங்கிட்டு வந்தாங்க. கூட ரெண்டு வாங்கிட்டு வந்தால் கூட வயிறு கொஞ்சமாக நிறைஞ்சிருக்கும். நாலு கப்பில் கொஞ்சம் சாப்பிட்டோன்னே டேஸ்ட் அதிகமாயிட்டு இந்த வயிற்று பசிக்கு. சரி, அடுத்த சீக்கிரம் சாப்பாடு நிப்பாட்டினானா நல்லா இருக்கும். சீக்கிரம் சாப்பாடு ஒரு இடத்த பார்த்து நிப்பாட்டுங்கப்பா. வயிறு பசி வயிறு பசி. காய்ஸ், நமக்கான ரூம் வந்து புக் பண்ணியாச்சு. ரூம் புக் பண்ணி நம்மளோட லக்கேஜ் எல்லாமே இதான் நம்ம ரூமு. லக்கேஜ் எல்லாமே உள்ளே வச்சாச்சு. அடுத்து இங்கேருந்து சுற்றி பார்க்கக்காண்டி நம்மளோட வேனை கிளம்ப போகுது. வாங்க அப்படி ஒவ்வொரு பிளேஸாக சுற்றி பார்ப்போம். நம்மளோட காய்ஸ் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. வேனுக்காண்டி வெயிட் பண்ணுவாங்க. வேனை அப்படி ரிவர்ஸ் எடுத்துட்டு அப்படி ஒவ்வொரு பிளேஸாக நம்ம சுற்றி பார்ப்போம். வரலாம் வரலாம், வாங்க வாங்க. வேன்ல சீக்கிரம்
எங்க போனா எஸ்கே உங்களை நண்பன். எஸ்கே நண்பன் பேசுங்க. மைக்குங்க அதை எடு, அதான்
மைக் உள்ள இருக்கு.
அப்படியே எடு நண்பன், திருப்பி அப்படியே எடு, திருப்பி திருப்பி இப்படி எடு.
மெயின். ஒரு நான் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஆ, அப்படி எடு, அப்படி எடு.
மைக்கு நான் ஒரு ஆட்டை ஒரே ஒரு அட்டம் ட்ரை பண்ணி பார்க்கேன். எதுல வச்சிருக்க மைக்கு?
ஆ,
தெரியல,
இல்லைண்ணே, இது இல்லை
இப்ப கரெக்டா இருக்கு.
மைக் எடுத்தா தூரத்துல இருந்து பேசுற மாதிரி தான் இருக்கும்.
இல்லை லைட்டு.
நம்ம வேன் கிளம்பிட்டு வாங்க. நீ பேசு, நீ பேசுன கேட்கும் ரெக்கார்டும்.
எஸ்கே நண்பன், நம்ம நம்ம இப்ப எந்த இடத்துல சுத்தி பார்க்க போறோம்? வாங்க.
ஏய், நம்ம எந்த எந்த இடத்துக்கு போக போறோம்? ஃபர்ஸ்ட்
எந்த இடம், எந்த இடம்? பிளேஸ் first place rose rose garden, rose garden.
ஃபர்ஸ்ட் பிளேஸ் எந்த இடம்? ஆ, இப்போ வந்து நம்ம ரோஸ் டிராவல்ஸ்ல ரோஸ் கார்டன் தான் ஃபர்ஸ்ட் சுத்தி பார்க்க போறோம். வாங்க ரோஸ் கார்டன் போ.
அங்க இருந்து ஒரு பேச்சு நடந்து வராங்க.
ஏலா போலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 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 வாங்க. நேரம் ஆகுது.
வாங்க வாங்க வாங்க.
யாருங்க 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 யாருங்க?
அடுத்துல கேரு. நீ எங்க போனாலும் திருந்த முடியாது.
எஸ்கே நண்பன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மைக்கிங்க சும்மா வச்சிருக்கியோ? திருப்ப
நம்ம எஸ்கே நண்பனுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. யூடியூப் சேனல் புதுசா ஆரம்பிச்சிருக்காரு நம்ம பையன் தான்.
நம்ம டீம்ல இருந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஊட்டியில வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காரு.
சேனல் ஓபன் பண்ணி ரெண்டு வருஷம் ஆகுதுல.
சரி சரி ரைட் ஓகே. நீ கொஞ்சம் ஃபேமஸ் ஆகணும், இவங்களுக்கு ஒரு சேனல் அதான் இப்படி இருந்தாலும் என்ன செய்ய முடியும்?
சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. வீடியோ பண்ணுவாரு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எஸ்கே நண்பன்.
அதே மாதிரி நம்ம இந்த ஸ்னேக் வேல் குட்டி வேற இருக்காரு. அவர் லைட்டா அப்படி லைட்டா அறிமுகப்படுத்துங்க. அங்க கொண்டா ஸ்னேக் வேல் குட்டி,
இவர் தான் எனக்கு டிரைவர். ஆ, திருக்கு திருக்கு.
அது ரோஸ் ஹாலிடேஸ்.
இவர் தான் ரோஸ் ஹாலிடேஸ் உரிமையாளர்.
நம்ம நம்பர் காட்டி நம்பர் காட்டி.
இது டூர் போனா நீங்க இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா, பெஸ்டா பண்ணி தருவாரு.
நல்லா பெஸ்டா பண்ணி தருவாரு.
ரூம் வசதி எல்லாம் நல்லா பண்ணி தருவாரு.
நேரம் பாத்துக்கோங்க.
நான் இப்ப சொல்ல கட் பண்ணிருக்கேன்.
இவருக்கு எல்லா வேலையும்
கூட்டு போவோம்னா கட் பண்ணிருக்கேன்.
யூடியூப்ல பெரிய லெவல்ல இருந்தாரு. லைஃப்லாம் நிறைய அள்ளி போச்சு.
கல்யாணம் என்ன லவ் என்ற ஒன்றை பண்ணி எவர் லாஸ்.
அதான் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தன்னோட சேனலை வந்து ஒய்ஃபுக்காக டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு. அண்ணா
இவர் வந்து மாட்சி மாதிரி, இவர் வந்து மாமா, இவர் வந்து மாசமா இருக்காரு.
அண்ணா கடைசியா இருக்காரு, கடைசியா டிவிஎஸ் ராஜா
இவர் இவர் வந்து எங்க ஒரு பிரிண்டர்.
பிரிண்டர் பிளஸ்க்கு ஏதாவது
உங்களுக்கு உங்க வீட்டு இல்ல நிகழ்ச்சிகளுக்கு கட் அவுட் பத்திரிக்கை வேற என்னெல்லாம் விசிட்டிங் அந்த
சாக்கடை
எது வேணாலும் வாங்கி எதுனாலும் அவரு நல்லா சௌரியான முறையில நல்லா
போன்ற எங்க இருந்தாலும் அவரோட கான்டாக்ட் நம்பரை நம்ம லிஸ்ட்ல கொடுத்துரும். இவர் வந்து ஒரு ஹெவி டிரைவரு. இவரு
பேசாது. அதெல்லாம் நீங்க வீடியோ எடுத்து காமிக்கலாம், நம்ம டூரிஸ்ட் பிளேஸ்ல இருக்கோம் அப்படிங்கிறத.
அப்படி சொல்றீங்களோ?
ஆஹ் வெளியே நிறைய வேன் வருது.
டிராபிக்ல எதை எடுத்து காணிக்க சொல்லுங்க.
சம்மர் டைம்ல நிறைய கூட்டமா இருக்கு. அதெல்லாம் நீங்க காட்டுனீங்கன்னா
வணக்கம் தான் மாப்பிள, ஊட்டியில இருந்து.
டோனி எங்க? டோனி எடு.
இந்த டைமிங்ல கொஞ்சம் டிராபிக்கா இருக்கிறதுனால நம்மளோட வண்டி கொஞ்சம் பொறுமையா தான் போகுது.
கட் அடிக்கணும், செமையா கட் அடிப்பாரு.
அதனால ரோஸ் கார்டன் போறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தாமதிக்கும் போல.
சரியான ஹெவி டிரைவரு. அதான்
கேவலப்படுத்தாதுல. ஏதோ கோயில் திருவிழா போலுக்கு.
சிவனேந்திரன்.
வர வழியிலே ஒரு கோயில் திருவிழா அட்டன் பண்ணி அங்கேயும் நம்ம
ஆமா, அட்டன் பண்ணிட்டோம்.
பால் சாப்பிட்டாச்சு.
எல்லாரும் கோயிலுக்கு சாப்பிட்டு போவாங்க. நம்ம டீம்ல எல்லாரும் அன்னதானம் போடுறாங்க.
நம்ம கிட்டத்தட்ட ரோஸ் கார்டன் நெருங்கிட்டோம்.
அடிச்சு விடுவாங்க.
இதாங்க ரோஸ் கார்டன்.
எங்கப்பா வரவே இல்லப்பா, வந்துட்டுமோ?
அதனால மேல நெருங்கிட்டோம். நம்ம S K நண்பன் have a good day.
ஹாவியே குட்டேவா? அது இன்னைக்கு குட்டே பிஸ்கெட்டே வாங்கி தர முடியும் உங்களால.
அண்ணா அதுல இருக்கிறாரு, அதுல போட்டிருந்துருப்பான். குட் டே பிஸ்கெட்ல பா, have a good day.
ஓ, அங்க எழுதிருக்கோம், அதானே பார்த்தேன். என்னடா உடனே இங்கிலீஷ்ல கரெக்டா பேசணும் வந்தேன்.
ஏய் ஆமா, நம்ம இதெல்லாம் இங்கிலீஷ் வராது பத்தியா? வேலைன்னா இங்கிலீஷ் பேசுதான். நான் பேசுறேன் அண்ணா அங்க பாரு.
What are you doing?
Rose why removed? Rose
தார தார
okay
change இல்ல.
ஆமா, அஞ்சு ரூபா வச்சிருக்கியா?
முழு
wait to rose.
ஐம்பது ரூபாய் வண்டி இறக்கி விட்டுருக்கேன்.
ஏன்னா எழுதி எண்பது ரூபா, எண்பது ரூபா. ஆனா அவ்வளவு பாட்டிக்கு அஞ்சு ரூபா.
பாட்டிக்கு அஞ்சு ரூபா மேல தந்தோம். Five hundred five hundred
வா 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 வா.
this place likes Karaiyar.
காரியா டேமா எண்பது ரூபா காரியா டேமா.